வெற்றிகரமான சத்தியம். மீதமான சபையும் அதன் ஊழியமும். ஜூன் ஏழு. வஞ்சகத்தில் விழுதல். நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்தல் இரண்டு நான்கு. பொருட்களின் ஆன்லைன் விற்பனையானது போலியான விமர்சனங்களால் செயற்கையாக கட்டுப்படுத்தப்படுகிறது. நல்ல விமர்சனங்களை எழுதினால் சில விற்பனையாளர்கள் பணம் கொடுப்பதாக தெரிகிறது. வணிக வெற்றிக்கு வாடிக்கையாளர் நம்பிக்கை மிகவும் முக்கியமானது என்பதால் ஆன்லைன் விற்பனை தளங்கள் நேர்மையற்ற விற்பனையாளர்களை அகற்றத் தொடங்கியுள்ளன. திருச்சபையானது வஞ்சகத்தால் பாதிக்கப்படும் என்பது தேவனுக்கு தெரியும். இந்த காரணத்திற்காக திருச்சபை எப்போதும் தூய்மையாக இருக்காது என்பதை தம் மக்களுக்கு தெரியப்படுத்த பல தீர்க்கதரிசிகளை பயன்படுத்தினார். தம்மை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்பவர்கள் செய்கிற அனைத்தையும் தாம் அங்கீகரிப்பதில்லை என்று தேவன் எச்சரிக்கிறார். தான் எழுதின நிருபம் ஒன்றில், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காத படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று பவுல் சொல்கிறார். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு மூன்று. அதாவது திருச்சபைக்குள் சீர்கேடு நுழைகிற காலம் வரையிலும் இயேசு திரும்ப வரமாட்டார். சீர்கேட்டின் விளைவாக திருச்சபையில் பிசாசின் வல்லமை எழும்பும். அந்த வல்லமை ஒரு தனிநபர் என்று சொல்லப்பட்டாலும் அது வஞ்சகத்தின் மூலம் எழும்பி மற்றவர்களும் தன்னை பின்பற்றும்படி செய்யுமென பவுல் தொடர்ந்து விவரிக்கிறார். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு பத்து. திருச்சபைக்குள்ளாக எழும்புகிற இந்த நெருக்கடிக்கு முக்கிய மாற்று மருந்து தேவனுடைய சத்தியத்தில் உறுதியான அர்ப்பணிப்புடன் நிற்பதுதான். அதே சமயம் சாத்தானுடைய பொய்களை எதிர்த்து நிற்பதில் தேவனுடைய உதவி நமக்கு நிச்சயம் உண்டு என்பதை நாம் அறிவோம். செயலில் காட்டுங்கள். நீங்கள் சமீபத்தில் வாங்கிய ஒரு பொருளை பற்றி நேர்மையான ஒரு விமர்சனத்தை எழுதுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு நான்கு முதல் ஒன்பது வரை, பதினொன்றிலிருந்து பதினேழு வரை, ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி இரண்டு, வெளிப்படுத்தல் இரண்டு ஐந்து ஆகிய வசனங்கள். ஆமேன்.